அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த மிக இனிய வணக்கம். மேஷம் ராசிக்கார நேயர்களாகிய உங்களை சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி நம்மை காக்கும் அந்த ஆறுமுக கடவுளை, முருகப்பெருமானை மனதார வணங்கிட்டு பிரார்த்தனை செஞ்சுட்டு அப்புறமா வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா பொனுருகா போற்றி, ஓ முருகா போற்றி, என்னை காக்கும் செந்தில் முருகனே போற்றி. மனசுல ஒன்னே ஒண்ணு மட்டும் ஆழமா பதிய வச்சுக்கோங்க. உங்களுக்கு இனிமேல் நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். பொதுவாவே நம்மளோட மேஷம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்துல முடிவு எடுக்கணும்னு வந்துட்டா கொஞ்சம் கூட தயங்காம ரொம்ப தைரியமா களத்துல இறங்கி செயல்படுவாங்க. தான் எதை செய்யணும்னு மனசுல எண்ணினாங்களோ அதை அந்த வினாடியே உடனடியா செயல்படுத்தி காட்டக்கூடிய ஒரு அசாத்தியமான வேகம் இவங்க கிட்ட இருக்குங்க. எப்போதுமே ஒரு விதமான ஆற்றலோடும் புத்துணர்ச்சியோடும் ரொம்ப சுறுசுறுப்பா இவங்க இருப்பாங்காங்க. தான் நினைக்கக்கூடிய காரியங்களை தன் மேல இருக்கிற அசைக்க முடியாத தன்னம்பிக்கையோடு செஞ்சு முடிப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா இவங்க எதிரிகளை பார்த்தா ஓடி போறவங்க கிடையாது. எதிரிகளை நேருக்கு நேரா நின்னு எதிர்க்கக்கூடிய ஒரு சிம்ம சொப்பனமா இவங்க இருப்பாங்க. ஆமாங்க, இவங்களுக்கு கோபம் கொஞ்சம் அதிகமா வரும், அது உண்மைதான். ஆனா அந்த கோபத்துக்கு பின்னாடி ஒரு நேர்மை இருக்கும். நீதிக்கும் உண்மைக்கும் புறம்பா எந்த காலத்திலையும் எந்த ஒரு செயலையும் இவங்க செய்யவே மாட்டாங்க. எந்த ஒரு காரியத்துல இறங்குனாலும் அந்த வேலைய ரொம்ப ஆர்வத்தோடும் அர்ப்பணிப்போடும் செய்யக்கூடிய நேர்த்தியான மனிதர்கள் இவங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட மேஷம் ராசி அன்பு நேயர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? ஏங்கம்மா, நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே. எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிற கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா நாங்க என்ன ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா உங்களுக்கு தெரியுது? நாங்க இந்த உலகத்துல இன்னும் உயிரோட வாழ்றதே ஒரு பெரிய அதிசயமா இருக்கு. நாங்க எப்படிமா ஆரோக்கியமா நிம்மதியா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுக்குள்ள நீங்க குமுறுறது எனக்கு தெளிவா புரியுதுங்க. மேஷம் ராசிக்கார நேயர்களே, உங்களோட இந்த மனக்குமுறலும் துன்பமான சூழ்நிலையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல கானல் நீரா அப்படியே மறைந்து போக போகுதுங்க. இதுவரைக்கும் கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்கிறவங்களுக்கு அந்த திருமண தடைகள் எல்லாம் இப்போ விலகி கெட்டி மேளம் சத்தம் உங்க வீட்ல கேட்க போகுதுங்க.
மழலை செல்வம் இல்லையேன்னு ஏங்கி தவிக்கிற தம்பதிகளுக்கு அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. அது மட்டும் இல்லாம ரொம்ப காலமா அந்த பூர்வீக சொத்து ரீதியா இருந்த அத்தனை சிக்கல்களுக்கும் கோர்ட் கேஸ் அலைச்சல்களுக்கும் இப்போ ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கப் போகுது. உங்களுக்கு முறைப்படி வந்து சேர வேண்டிய சொத்துக்கள் இப்போ உங்க கைக்கு வந்து சேரப்போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா அடுத்தடுத்து நடக்கப் போகுது. உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் கனவுகளும் ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது. அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், அப்புறம் கிருத்திகை 1ஆம் பாதத்துல பிறந்ததவங்க தான் மேஷம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. இவங்க கிட்ட ஒரு சின்ன பிடிவாத குணம் இருக்குங்க. தான் நினைச்சதுதான் நடக்கணும்னு நினைப்பாங்க. மேஷம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கும்பம், சிம்மம், தனுசு, அப்புறம் மிதுனம். இவங்க எல்லாரும் உங்களுக்கு ரொம்பவே ஒத்து போவாங்க. மேஷ ராசிக்காரங்கள பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில ஒரு குறிக்கோள, ஒரு லட்சியத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா அந்த இலக்க அடையறதுக்காக பசி தூக்கம் இல்லாம இரவு பகல் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. இவங்கள பொறுத்த வரைக்கும் நட்புக்கு தான் முதலிடம் தருவாங்க. நண்பனுக்காக தன் உயிரை கொடுக்க கூட ஒரு நிமிஷம் தயங்க மாட்டாங்க. தன்னோட குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையையுமே அர்ப்பணிக்க கூடிய தியாக மனம் கொண்டவங்க நீங்க. மத்தவங்க இதெல்லாம் செய்ய முடியாதுன்னு தள்ளி வைக்கிற விஷயத்த கூட உங்க தைரியத்தால முன்னெடுத்து செஞ்சு அந்த காரியத்துல வெற்றியை காணக்கூடியவங்க நீங்க.
மேஷம் ராசிக்காரர்களே,
நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவுல எதை பத்தி விரிவா பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, வான மண்டலத்துல 4 கிரகங்கள் ஒரே இடத்துல வந்து பெயர்ச்சி ஆகுறதுனால ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான ராஜயோகத்தை பத்தி தான் பார்க்க போறோங்க. இந்த கிரக பயிற்சியால மொத்தமா இருக்கிற 12 ராசிகளுக்கும் மாற்றங்கள் இருந்தாலும் குறிப்பா நம்ம மேஷ ராசிக்காரங்களுக்கு என்னென்ன விசேஷமான நன்மைகள் கிடைக்கப் போகுது? தலைமை பதவி, புதிய வீடு கட்டுதல், நிலம் வாங்குதல், சொத்து சுகம் சேருதல், வண்டி வாகனம் வாங்குற யோகம், அப்புறம் அந்த இழுபறியான வழக்குகள்ல வெற்றி, திருமண வாழ்க்கை, நம்ம ஆசைப்பட்ட பொருளை வாங்குறது, இப்படி பல விஷயங்கள்ல இந்த கிரகப்பெயர்ச்சி எப்படிப்பட்ட யோகத்தை உங்களுக்கு அள்ளி தரப்போகுதுங்கிறத பத்தி விரிவா தெரிஞ்சுக்க போறோங்க. மேஷம் ராசியின் பொதுவான குணங்கள்னு சொன்னாலே அது தைரியம், தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, அப்புறம் ஒழுக்கம் தாங்க. இந்த ராசிக்காரங்க எப்பவுமே அடுத்தவங்க தயவுல வாழ்றத விரும்ப மாட்டாங்க. சொந்த உழைப்பில முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறவங்க. இந்த வருடம் உங்களுக்கு ரொம்பவே சிறப்பா இருக்குங்க. முக்கியமா ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறமா இந்த 4 கிரகங்களோட மாற்றத்தால உங்களுக்கு பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் இப்படி எல்லா விஷயங்கள்லயும் ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது.
சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையறதுனால வீடு, சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும். பொருளாதார ரீதியா, அதாவது பண விஷயத்துல ஒரு பெரிய முன்னேற்றம் ஏற்படும். 4 கிரகங்கள் ஒன்றாக சேர்வதுங்கிறது வருடத்துல ஒரு முறை மட்டும்தான் நிகழக்கூடிய ஒரு அபூர்வமான நிகழ்வு. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையறதுனால மேஷம் ராசிக்காரர்களுக்கு ஒரு பொற்காலம், அதாவது நல்ல நேரம் ஆரம்பிக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி நல்லதுதாங்க நடக்கும். இதற்கு முன்னாடி வரைக்கும் மேஷ ராசிக்காரங்க ஏகப்பட்ட கஷ்டங்களை அனுபவிச்சிருப்பீங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, உங்க ராசி அதிபதி 9ஆம் இடத்துல இருந்ததால சில தடைகள் ஏற்பட்டுச்சு. அத பத்தியும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். தொழில்ல நஷ்டம், உறவுகள்ல விரிசல், வீடு கட்டுறதுல தடை, வண்டி வாகனங்கள்ல அடிக்கடி ரிப்பேர், குடும்பத்தில எதிர்பார்க்காத மருத்துவ செலவுகள், கடன் பிரச்சனை, வெளிநாட்டு வேலை கிடைக்காம இருந்தது. இப்படிப்பட்ட அத்தனை தடைகளையும் பத்தி நம்ம இன்னைக்கு விரிவா பேசப்போறோம். இந்த 4 கிரகங்கள் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால மேஷம் ராசிக்காரங்களுக்கு வருமானம் பல மடங்கு அதிகரிக்கும். ஜனவரி 15ஆம் தேதிக்கு அப்புறம் சொத்து வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரும். தந்தை மற்றும் தாயின் வேலை ரீதியாவோ அல்லது அரசாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லயோ நல்ல செய்திகள் தேடி வரும். தனியார் நிறுவனத்துல வேலை செய்யறவங்களுக்கு அழகான பதவி உயர்வு கிடைக்கும். உங்க ராசி அதிபதி உச்சத்துல இருக்கிறதுனால அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு 100% அதிகமா இருக்குங்க. இதுவரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்காதவங்களுக்கு இப்போ பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். வேலை, உத்தியோகம், அப்புறம் வெளிநாட்டு பயணத்துல இருந்த பிரச்சனைகள் சரியாகும். விசா பிரச்சனைகள் தீர்ந்து உங்களுக்கு குடியுரிமை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுடைய சாதுரியமான பேச்சின் மூலமாவே கடன்களை சமாளிச்சு வெளியே வந்துருவீங்க. கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க, ஐடி துறை, கம்ப்யூட்டர் சார்ந்த துறைகள்ல வேலை செய்பவர்களுக்கு இது ரொம்பவே ஒரு பொற்காலங்க. தாய்மாமன் மற்றும் சகோதர உறவுகள்ல இருந்த கசப்புகள் நீங்கி உறவு மேம்படும். கமிஷன் வியாபாரம், நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில், இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், ஷேர் மார்க்கெட்டிங், அப்புறம் மருத்துவத்துறையில படிக்கிற மாணவர்களுக்கு இது ஒரு அற்புதமான நேரங்க. எலக்ட்ரிக்கல் வேலை செய்யறவங்க, வண்டி வாகனம் ஓட்டுறவங்க, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்யறவங்க, ஆசிரியர்கள், இவங்களுக்கெல்லாம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். வெளிநாட்டுல இருக்கிற மேஷராசிக்காரர்களுக்கு லாட்டரி யோகம் அடிக்கும் வாய்ப்பு கூட அதிகமா இருக்குங்க. உங்க ஜாதகத்தை ஒரு முறை பார்த்து உங்களுக்கு ராசியான எண்ணை தேர்ந்தெடுத்து நீங்க லாட்டரி டிக்கெட் வாங்கினா அதுல ஒரு மிகப்பெரிய வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
திருமண தடைகள் நீங்கும். உங்களுடைய காதல் திருமணம் பெற்றோர்களின் ஆசியோடு கைகூடி நடக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஆவலோடு காத்துக்கிட்டு இருக்கிற தம்பதிகளுக்கு, மருத்துவ ரீதியா முயற்சி பண்றவங்களுக்கு ஒரு இனிப்பான செய்தி வந்து சேருங்க.
உடல் ஆரோக்கியம் ரொம்பவே மேம்படும்.
இதுவரைக்கும் உங்களை வாட்டி எடுத்த அந்த மருத்துவ செலவுகள் அப்படியே குறைய போகுது. மேஷராசிக்கு இனிமேல் கெட்டது நடக்காதுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். நான் அடிச்சு சொல்றேன், உறுதியா நல்லதுதான் நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கெல்லாம் உங்க வாழ்க்கையில இனி துளி கூட இடம் கிடையாதுங்க. அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவங்களோட குணங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்கவங்க. அவங்களுக்கு பொய் சொல்லவே தெரியாதுங்க. இயற்கையாவே நல்ல அறிவு கொண்டவங்களா இவங்க இருப்பாங்க. மருத்துவத்துறை, ஆராய்ச்சித்துறை, கெமிக்கல் துறை, வண்டி வாகன துறைகள்ல இவங்களுக்கு ஆர்வம் அதிகமா இருக்கும். சுக்கிரன் வக்கிரமா இருந்திருந்ததால இதுவரைக்கும் ஏற்பட்ட பிரச்சனைகள் இப்போ நீங்கிடும். அரசாங்க வேலை, சுபமான திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம், காதல் திருமணம், வெளிநாட்டில வேலை செய்யும் வாய்ப்பு, இப்படி எல்லாத்துலயும் ஒரு நல்ல திருப்பம் ஏற்படும். அடுத்ததாக பரணி நட்சத்திரம் உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பரணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரீகமானவங்க, ஒழுக்கமானவங்க, ஒரு விஷயத்த கற்பனை திறத்தோடும் திறமையோடும் செய்யக்கூடியவங்க. உங்களுக்கு இந்த மாதம் வீடு, நிலம், புதுசா வண்டி வாகனம் வாங்குற யோகம் கைகூடி வந்திருக்குங்க. படிப்பு மற்றும் தொழில்ல ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும்.
கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு
உத்தியோகத்தில நல்ல மாற்றங்கள் அப்புறம் முன்னேற்றங்கள் ஏற்படும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணா கண்டிப்பா கிடைக்கும். வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, உயர்கல்வி, தொழில்ல ஒரு தலைமை பதவி, இப்படி எல்லா விஷயங்கள்லயும் உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்துக்கிட்டு இருக்குங்க. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இந்த உலகத்துல யாருங்க நிஜமான கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா? இல்ல பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிடுறவங்களா? இல்ல பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா? நிஜத்த சொல்லப்போனா இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க எந்த விதமான நோய் நொடிகள் இல்லாம, மனசுல எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா ஒரு தூக்கத்தை போடுறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கே இடம் கிடையாது.
இதுநாள் வரைக்கும் உங்க மனச அழுத்திட்டு இருந்த பாரங்கள் எல்லாம் இனிமே காணாம போக போகுது. நீங்க ரொம்ப சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வீட்ல சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது, நம்மள கண்டுக்கலையே அப்படின்னெல்லாம் நீங்க வருத்தப்பட வேண்டாங்க. நீங்க எங்க இருந்தாலும் உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில என் குலதெய்வம் இருக்குதுன்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. உங்களுக்கு உங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் பரவாயில்ல, ஏதாவது ஒரு நல்ல நாள்ல மனசார குலதெய்வத்தை நினைச்சு பிரார்த்தனை பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடு உங்க குலத்தையே காக்கும், உங்க வம்சத்தையே தலைக்கச் செய்யும். முதல்ல குலதெய்வத்தை கும்பிடுங்க. அப்புறம் உங்களுக்கு பிடிச்ச இஷ்ட தெய்வங்களை கும்பிடுங்க. நீங்க நினைக்கலாம், எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் எனக்கு ஒரு முன்னேற்றமுமே இல்லையே அப்படின்னு. தினமுமே நீங்க காலையில தூங்கி எந்திரிச்ச உடனே சூரிய பகவான ஒரு முறை நமஸ்காரம் பண்ணுங்க. அந்த சூரியனுடைய அனுக்கிரகம் உங்களுக்கு இருந்தாலே போதும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு சாதகமா இல்லைனா கூட அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே ஒளிமயமா மாத்திரும். அந்த தெய்வீக வெளிச்சம் உங்கள வந்து சேரும் போது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் தானாவே கரைஞ்சு போயிருங்க. உங்க ராசிக்கு அதிபதியான செவ்வாய் பகவான் இப்போ 6ஆம் இடத்துல இருக்காருங்க. இதனால நீங்க ரொம்ப துடிப்பு மிக்கவரா எனர்ஜியோட இருக்க போயிருக்கீங்க. முருகப்பெருமானின் அருள் உங்களுக்கு எப்போதுமே இருக்குங்க. 3ஆம் இடத்துல குருவும் சுக்கிரனும் அமர்வதால ஒரு பெரிய மாற்றத்தை எதிர்பார்த்து நீங்க காத்துக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாற்றம் நிச்சயமா நடக்கும். முக்கியமா 30 வயதை தாண்டியவங்க இதுவரைக்கும் மனவேதனை, மன வருத்தம், மன அழுத்தம்னு எவ்வளவோ அனுபவிச்சிருப்பீங்க. ஆனா உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல பிரச்சனைங்கிற பேச்சுக்கே இடமில்ல. எப்பவுமே ஒரு விஷயத்த மட்டும் நம்புங்க, உங்களுக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.